ஹலோ ஆல், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னா ஸ்வீட் பொட்டேட்டோ. ஸ்வீட் பொட்டேட்டோவில் நம்ம ஒரு பொரியல் செய்ய போகிறோம். அது எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பொட்டேட்டோவை தோலை நல்லா சீவிட்டு அதை நல்லா சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். பேன் எடுத்துக்கலாம். பேனில் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். அதில் சோம்பும் கடுகும் சேர்த்துக்கலாம். அது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமேட்டு அதில் 4 பல் பூண்டை நல்லா சாப் பண்ணி அதையும் ஆட் பண்ணிக்கலாம். கறி லீவ்ஸ் 4 சேர்த்துக்கலாம். சாம்பார் பொடி 2 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். ஆயிலே லைட்டாக ஃப்ரை பண்ணிவிட்டு இதை நறுக்கி வச்சுருக்க ஸ்வீட் பொட்டேட்டோ சேர்த்துக்கலாம். சால்ட்டு சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா ஒன்றா மிக்ஸ் பண்ணி விடலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பை சிம்மில் வச்சுக்கலாம். நல்லா ஃப்ரை ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். நல்லா சிம்மிலே நல்லா ஃப்ரை பண்ணணும். இதில் சாப் பண்ண ஆனியனை லாஸ்ட்டாக சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் ஃப்ரை பண்ணால் போதும். பெப்பர் லைட்டாக ஒரு ஸ்பூன் போட்டால் போதும். கொத்தமல்லி போட்டு இறக்கிற வேண்டியதான். ரொம்ப டேஸ்டியான ஸ்வீட் கார்ன் பொட்டேட்டோ ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Take care, bye.